அங்க பாரு.
யாரு டிவி வால்யூம் இவ்ளோ ஜாஸ்தியா வச்சிருக்கிறது? ஒரு சின்ன குழந்தைக்கு எவ்வளவு சவுண்ட் வைக்கணும்னு தெரியாம அது வச்சு பாத்துட்டு இருக்கு. நீங்களும் அதை வேடிக்கை பாத்துட்டு இருக்கீங்க. இந்த வீட்ல வயசானவங்க, பேஷண்ட்னு எல்லாருமே இருக்காங்க தானே? நீங்களே இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருக்கலாமா?
இதத்தான் நான் எதிர்பார்த்த ராஜலட்சுமி. அக்கா, சும்மா எங்களை சத்தம் போடாதீங்க. யார் மேலயும் இருக்கிற கோபத்தை எங்க மேலயும் அந்த குழந்தை மேலயும் காமிச்சா என்னக்கா அர்த்தம்?
யார் மேலேயே இருக்கிற கோவமா?
பின்ன குழந்தைன்னா முன்ன பின்னதான் இருக்கும். அதுக்காக நீங்க இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? அதுவும் இல்லாம எங்களை கத்தி என்னக்கா பிரயோஜனம்? உங்களுக்கு உண்மையிலேயே யார் மேலயாவது கோவம்னா அவங்க கிட்ட போய் உங்க கோவத்தை காட்டுங்க.
யார் மேலேயே இருக்கிற கோவத்தை மத்தவங்க கிட்ட காட்டணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. யார் மேல கோவமோ அவங்க கிட்ட நேரா பேசுற தைரியம் நிறையவே எனக்கு இருக்கு, புரியுதா?
இதெல்லாம் நீங்க வெறும் பேச்சுக்கு தான் சொல்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. சூர்யா என்னடானா இந்த குழந்தைக்கு தான் தான் அப்பான்னு சொல்லிக்கிட்டு ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறான். நீங்க என்னடானா கேள்வி கேட்க வேண்டிய அவனை விட்டுட்டு டிவி சவுண்ட் அதிகமா இருக்கு ஆ ஊன்னு சும்மா வந்து எங்களை கத்திக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா படுதாக்கா? வாப்பா சூர்யா வா. அழகி ஏதோ டிவில சவுண்ட் அதிகமா வச்சுட்டாளாம், அதுக்காக உங்க அம்மா எங்களை புடிச்சு கத்திட்டு இருக்காங்க. என்னப்பா நியாயம் அது?
சாரி, இனிமே இப்படி நடக்காம பார்த்துக்கிறேன். எல்லாத்துக்கும் சாரி.
எல்லா நேரமும் உங்களுக்கு சாதகமாவே காத்தடிக்காது, எதிர்காத்தும் அடிக்கும். அத புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களோட மனச புண்படுத்தாதீங்க.
பாவம்க்கா, அழகி ரொம்ப பயந்துருப்பாள்ல.
சரி வா, போய் பார்க்கலாம்.
எதிர்காத்து அடிக்குமா? எதிர்காத்து புயலே அடிச்சாலும் நாங்கெல்லாம் அதுல செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஜாலியா டீ சாப்பிடுவோம்.